Hello sisters, எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய சனிக்கிழமைக்கு ஒரு சூப்பரான பூக்கோலம், ரொம்ப ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். பார்க்குற எல்லாரும் நாளைக்கு இந்த கோலம் தான் போடுவீங்க. இப்போ இந்த கோலத்தை பார்த்துக்கிட்டே நேற்று கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ்லாம் படிக்கிறேன், கேளுங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட் நம்ம காயத்ரி சிஸ்டர் தான். ஹாய் குட்டுன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Gayathri sister. அடுத்ததாக காயத்ரி சிஸ்டரே குட் நைட் சொல்லி குட் மார்னிங் சொல்லி சூப்பர்னு சொல்லி ஃப்ளவர்லாம் கொடுத்துருக்காங்க, rose flower. Thank you so much Gayathri sister. அடுத்ததாக நம்ம யேசுமணி சிஸ்டர் தான். உங்கள் கைவண்ணம் அழகு அழகுன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து நவீஸ் காலையில் எழுந்தவுடன் கோலத்தை பார்ப்பது சிரிப்பது அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. உண்மையிலுமே ஆச்சரியம் தாங்க. ரெண்டரை வயசு பையன் கோலத்தை பார்த்துட்டு ஸ்மைல் பண்ணி அம்மா கோலம்னு உங்கள் செல்லை கொடுக்குறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். Thank you so much. Hi Navees குட்டி. அதுக்கப்புறம் ஆனந்தி சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Anandhi sister. அடுத்தது நிதிஷ்குமார் ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி மூணு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்ததாக நம்ம சாருமதி சிஸ்டர் தான் கோலம் சூப்பராக இருக்கு அம்முன்னு சொல்லி நாலு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Charumathi sister. உங்களோட ஹார்ட்டுக்கு உங்கள் சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக தாரணி பிரபா ஐடியிலேருந்து கண்ணை கவரும் அழகான கோலம் சூப்பராக இருக்குக்கா அம்மு, என்னுடைய பெயர் ராதா தாரணி என்று சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு லைனு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Radha Dharani sister. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்தது மதுபாலா சதீஷ் அப்படின்ற ஐடியிலேருந்து ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்தது பாலவிரதா ஐடியிலேருந்து Ammu Kolam என் பொம்மு கோலம் எந்த இந்த விளக்கு கோலம் சூப்பர் சூப்பர்னு சொல்லி மூணு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Balaviratha ஐடிக்கு. அடுத்தது கோமதி மயிலேறும் பெருமாள் அப்படின்ற ஐடியிலேருந்து ரெண்டு ரோஸ் ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. Thank you so much Gomathi sister. அடுத்ததாக சுபாஷினி குணசேகரன் அப்படின்ற ஐடியிலேருந்து ஹார்ட் கொடுத்து சூப்பர் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. Thank you so much Subhashini sister. அடுத்ததாக நம்ம புஷ்பவல்லி சிஸ்டர் தான் அருமை அழகுன்னு சொல்லி நாலு லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Pushpavalli sister. அடுத்ததும் நம்ம காயத்ரி சிஸ்டர் தான் ஹார்ட்டு கொடுத்து ரொம்ப சூப்பர் அக்கா, how are you அப்படின்னு கேட்டிருக்காங்க. காயத்ரி சிஸ்டர், நான் ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியாது, ஏன்னா என் வாய்ஸை வச்சே நீங்கள் எல்லோரும் நேரம் கண்டுபிடிச்சிக்கலாம். ரொம்ப கோல்டாக இருக்குது, தொண்டெல்லாம் வலிக்குது. ஆனால் கமெண்ட்ஸ் படிக்காமல் எனக்கு வீடியோ போட ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி இன்றைக்கி எப்படி இருந்தாலும் படிச்சிடும் அப்படின்ட்டு தான் படிச்சுட்ருக்கேன். இதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, எவ்வளோ இருக்குது லைஃப்பில்.
அதனால் சிஸ்டர் இப்போதைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நான் சீக்கிரமாக சரியாயிடுவேன். அடுத்ததாக நம்ம ஏசுமணி சிஸ்டர் தான். காலையில் சூரியன் உதித்தால் எவ்வளவு மகிழ்ச்சியோ உங்கள் கோலத்தை பார்ப்பது அவ்வளவு மகிழ்ச்சி. கோலம் சூப்பர், இந்த குட்டி நவீஸ் ஸ்மைல் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. நவீஸ் குட்டி, ஆன்ட்டி கோலத்தை பார்த்து நீங்கள் ஸ்மைல் பண்ணுறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் குட்டி. உங்களோட சப்போர்ட்டை எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. Thank you so much Yesumani sister. அடுத்தது யுவா ஹரி சைடுலேருந்து ஹாய் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. ஹாய் யுவா சிஸ்டர். அடுத்தது கனி மோஹித் ஐடியிலேருந்து ஹாய் அக்கான்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. ஹாய் கனி. அடுத்தது ரஷ்யா சோமு ஐடியிலேருந்து நம்ம ரஷ்யா சிஸ்டர் தான். வானில் ஒளி வீசும் நட்சத்திரமும் அம்முவின் கோலத்தை எதிரொலிக்கிறது, அருமை, அழகு, அற்புதம் அம்முமா அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க ரஷ்யா சிஸ்டர். நான் இந்த மாதிரி கவிதை வரதை படிக்கவும் என் கணவர் என்கிட்ட கேட்டாங்க, எனக்கே போட்டியா அப்படின்னு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களோட கவிதை கமெண்டுக்கு. Thank you so much Rashiya sister. உங்கள் சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக தேவி ஸ்ரீ நாகராஜ் ஐடியிலேருந்து சூப்பர் கோலம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி மூணு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்தது நாகமுத்து ஐடியிலேருந்து சூப்பர் அக்கான்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. அடுத்ததாக சுகன்யா ஐடியிலேருந்து சூப்பர், வெரி நைஸ், சூப்பர் சூப்பர்னு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Sukanya sister. அடுத்ததாக உமாராணி ஐடியிலேருந்து ஹாய் சிஸ், சமீப காலமாக நான் உங்களுக்கும் உங்கள் கோலத்திற்கும் ரசிகை ஆகிவிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Umarani sister. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக பரத்ராஜ் ஐடியிலேருந்து ஈஸ்வரி சிஸ்டர் தான் விளக்கு கோலம் சூப்பராக இருக்குது, சூப்பர் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari sister. அடுத்தது மகா தமிழ் கோலங்கள் ஐடியிலேருந்து தீபம் கோலம் வெரி நைஸ் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much மகா தமிழ் கோலங்கள் சிஸ்டர். உங்கள் சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்தது ரூபா சரவணன் அப்படி ஐடியிலேருந்து வெரி நைஸ் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Rupa sister. அடுத்தது நம்ம தமிழ் சிஸ்டர் தான். கோலம் வெரி வெரி சூப்பர் சிஸ்டர், நான் டெய்லி அம்மு கோலம் தான் போடுவேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Tamil sister உங்களோட சப்போர்ட்டுக்கு. அடுத்தது நம்ம சித்ரா சிஸ்டர் தான் அருமைன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்ததாக நம்ம அமுதா சிஸ்டர் தான் நைஸ் கோலம்னு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்ததாக சங்கீதா தினேஷ் ரைட்லேருந்து சங்கீதா சிஸ்டர் தான் தேர்ஸ்டே உங்கள் கோலம் தான் போட்டேன் அக்கா சூப்பர்னு சொல்லி பிங்க் ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sangeetha sister. கண்டிப்பாக உங்கள் வாசல் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்திருக்கும். அடுத்தது நம்ம அமுதா சிஸ்டர் தான் சூப்பர் கோலம் சிஸ்டர்னு ஹார்ட்டு கொடுத்து சூப்பர் சிம்பிள்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்ததாக சாந்தி தேவர் அப்படின்ற ஐடியிலேருந்து உங்கள் கோலம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது சிஸ்டர், சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you thank you so much Shanthi sister, உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக நம்ம லதா சிஸ் சுரேஷ் ஐடியிலேருந்து லதா சிஸ்டர் தான் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி மூணு ரெட் ரோஸ் கொடுத்துருக்காங்க. Thank you so much Latha sister. அடுத்ததாக ஜெயசுதா ஐடியிலேருந்து ஹாய் அக்கா, செம்மையாக இருக்குது உங்கள் கோலம், எல்லா கோலமும் அப்படின்னு சொல்லி நாலு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Jayasudha sister, உங்கள் சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக லக்ஷ்மி லக்ஷ்மின்ற ஐடியிலேருந்து செம்ம சிஸ்ன்னு சொல்லி ஒரு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Lakshmi sister. அடுத்ததாக பிரியா தேவி ஐடியிலேருந்து first I saw your kolam, it was easy and nice அப்படின்னு சொல்லி சூப்பர் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. Thank you thank you so much Priya sister. என்னோட எல்லா கோலமும் தொடர்ந்து இப்படியே பார்த்துட்டே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். நேற்றுக்கு வந்த எல்லா கமெண்ட்டும் படித்து முடிச்சிட்டேன். இப்போ இந்த கோலம் முடிஞ்சிருச்சு. இந்த சனிக்கிழமை கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களோட லைக்கையும் உங்களோட அன்பான கமெண்ட்டையும் எனக்கு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக என் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டருக்கும் thank you thank you thank you so much sisters.